பாக்கியாவுக்கு இந்த கோபி பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக பாக்கியா கோபியை மன்னிச்சு ஏற்றுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நல்லவராக மாறலாம், ஆனால் இவ்வளோ நல்லவராக மாற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. கோபி நடந்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தான் நடந்துக்கிறாரு. பாக்கியா மேலே ஒரு வித காதல் வந்துருச்சு போல் கோபிக்கு. இப்போ பாக்கியாவை ரொம்பவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. பாக்கியாவுக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட ஹோட்டலுக்கே போயிட்டு பாடி கார்டு மாதிரி அங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பாக வந்து இருக்கிறாங்க. அந்த டைமில் இந்த கவுன்சிலர் வந்து வராரு. செம்ம கோவத்தோட இருக்கிறாரு. பாக்கியா கிட்ட வந்து அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோபி இருக்கனால அந்த விஷயத்தை வந்து அவரே சமாளிச்சுக்கிறாரு. கவுன்சிலர்கிட்ட நம்ம பாக்கியாவை பேச விடாமல் அவரே கவுன்சிலருக்கு ஆப்போசிட்டாக சில ப பதிலெல்லாம் சொல்லி அங்கே பார்த்தீங்கன்னா அவர் மைண்ட் செட்டை வந்து அப்படியே கொலாப்ஸ் பண்ணி அங்கேருந்து வெளியே அனுப்பிச்சி விட்றாரு. இங்கே அவர்கிட்ட ஒரு மாதிரி பம்மி பம்மி பேசிட்டு இங்கே பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா ஆளை நீ பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அவன் டெய்லி இப்படி தான் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பான், பேசுகிற விதத்தில் பேசினா தான் அந்த ஆள் வந்து பிரச்சனையே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கோபி இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. கோபி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு வித காமெடியாக தான் இருக்குது. பாக்கியா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு, அக்கா என்னக்கா கோபி சார் வந்து உன்னை கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு போலயே, அதுக்கு தான் எல்லாமே இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு அது நடக்கவே நடக்காது, அவர் தேவையில்லாமல் அவரோட டைம் தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபிக்கிட்டமே எவ்வளவோ வந்து பேசி பார்க்குறாங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, இது வரைக்கும் தனியாக தான் நான் எல்லா ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன், அதனால வந்து என்னால் முடியும், நீங்கள் கிளம்புங்க, எதுக்காக இப்படி நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ சொல்லியுமே வந்து கோபி வந்து போக மாட்றாங்க. பாக்கியாவுக்காக அங்கேயே வந்து இருக்கிறாங்க. பாக்கியா கடை மூடந்தட்டிக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துட்டு நெக்ஸ்ட்டு பாக்கியா வீட்டுக்கு போகும்போது கூட பாக்கியாவுக்கு அப்படியே அப்படியே பாதுகாப்பாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டுருக்குறாங்க. இது பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஃபீல், அவங்களால வந்து சரியாக இது பண்ண முடியலை. அதனால சடனாக அப்படியே ஸ்கூட்டியை நிப்பாட்டிட்டு நம்ம கோபிக்கிட்டையுமே பேசுகிறாங்க. ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் நீங்கள் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும், எனக்கு நான் தான் பாதுகாப்பு, எனக்கு மற்ற யார் மற்ற யாரோடைய ஹெல்ப்பும் தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் கோபி இருந்துக்கிட்டே கேட்குற மாதிரி இல்லை, நான் உன்னை எந்த விதத்துலையுமே டிஸ்டர்ப் பண்ணல பாக்கியா, நான் வரல பின்னாடி வந்துட்டுருக்கிறேன் சரியா, இது ரோடு அன்டைம், எந்த டைமில் வேணால் யார் வேணால் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க சரியா, என் எனக்கு மனசாட்சி இருக்குது, ஆல்ரெடி உனக்கு நிறையா ப்ராப்ளம் வந்து போயிட்டுருக்கு, அதனால சரி எனக்கு தோணுதை நான் பண்ணுறேன், நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே கோபிக்கிட்ட என்ன தான் பேசினாலும் கேட்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கிறாங்க.
ஒரு சாங் வேறு உங்களுக்கு ரிலேட்டடாக வந்து போயிட்டுருக்கு. கொஞ்சம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. கோபி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சிரிப்பு தான் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டியம்மாவுக்கு வேறு வந்து உடம்பு முடியலை. பாக்கியா வந்து பாட்டியை பார்க்குறாங்க. அவங்க ரூம் சரி போகிற வழியில் அவங்க ரூமை எட்டி பார்த்தா அவங்க ஒரு மாதிரி அப்செட்டாக உட்காந்துருக்குறாங்க. அதனால பாக்கியா அவங்களோட ரூமில் தூங்காமல் இங்கே பாட்டியோடைய வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாய் போட்டு ப பாய் போட்டு படுத்துறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தாத்தாவை பற்றி பழைய விஷயங்கள் நிறையா வந்து பாக்கியா கிட்ட நம்ம பாட்டி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா இப்படிலாம் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட நான் இப்போல்லாம் அடிக்கடி வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, பாக்கியா இப்போல்லாம் என் மேலே பாசமாக நடந்துக்கிற மாட்றா, அவளோட சந்தோஷம் மட்டும்தான் அவளுக்கு முக்கியமாக போயிட்டு அப்படிலாம் வந்து நான் சொல்லுவேன். அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்கும். நான் எப்பவும் போல் உங்கள் மேலே பாசமாக தான் தான் இருக்கிறேன், எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும், சரிங்களா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா நீ ரொம்பவே மாறிட்ட, நீ எப்போ அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியோ அப்போலேருந்து வந்து இந்த வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை தான், யாருக்குமே நிம்மதி இல்லை, நீ வந்து ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிற, அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் பாக்கியா விடிய விடிய அந்த பாட்டிக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலும் முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக அதெல்லாம் வேஸ்ட்டு தான். இந்த பாட்டி வந்து புரிஞ்சுக்கிற ஒரு தன்மையிலேயே கிடையாது. பாக்கியாவோட மனசை புரிஞ்சுக்கிட்டு இந்த பாட்டி நடந்துக்கவே மாட்றாங்க. அதுதான் கடுப்பாகுது. ஆனால் இன்னமும் இந்த பாக்கியா வந்து பாட்டி விஷயத்தில் திருந்தவே மாட்றாங்க. அது அதுக்கு மேலே பயங்கர கடுப்பாகுது. இவங்க தான் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இவங்களை விட்டு தள்ள வேண்டியதானே, இவங்களை எது தாங்கு தாங்குன்னு தாங்கி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கணும் பாக்கியா. அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பாட்டிக்கு வந்து தகுதியே இல்லை. ஏதாச்சும் ஒரு விஷயத்துலையாச்சும் பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக ஒரு இதாக இருந்தால் கூட சரி சொல்லலாம், அவங்களுக்காக வந்து இவங்க இவ்வளோ இறங்கி போகிறது நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாட்டி வந்து பாக்கியா முன்னேறவே கூடாது, பா பாட்டிக்கு உண்மையாகவே பாக்கியா மேலே பாசமே இல்லாத மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகுது இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் இந்த பாக்கியா தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்குது, எப்பா என்னத்த சொல்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஏதோ எதிர்த்து பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதனால சுதாகர் வந்து எங்கேயோ வெளியே கிளம்புறாரு ஒர்க்கு விஷயமா. அவங்கள அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இது கூட ஒரு குத்தமாக. உடனே இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு, இனியா இதெல்லாம் என்ன பழக்கம், முக்கியமான விஷயமா வெளியே கிளம்புறாங்க, அவங்கள நிப்பாட்டி இப்படி தான் சாரி சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து திட்டுறாங்க. உடனே நம்ம இனியா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒன்று பேசணும் அங்கிள் உங்ககிட்ட, நீங்கள் எப்போது ரெஸ்டாரண்ட்டை வந்து ஓப்பன் பண்ண போகிறீங்க, ஓப்பன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு இனியா? இல்லை இனிமேல் தான் வந்து ஓப்பன் பண்ணணும், இன்னும் சில வேலை வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து பேசினது தான், எனக்கு வீட்டில் இருக்க ரொம்பவே போர் அடிக்குது, அதான் நான் பிஸ்னஸில் எதனால ஹெல்ப் பண்ணுவேன்ல, ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நானும் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பண்ணுவேன்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே வந்து ஷாக் ஆகுது, ரொம்பவே கோவப்படுறாங்க இனியா மேலே. ஆல்ரெடி இந்த விஷயத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியாச்சு, இந்த விஷயத்துலலாம் நீ தலையிடணும் அவசியமே இல்லை, சரியா? உனக்கு பணம் தேவைன்னா சொல்லு, எவ்வளோ பணம் வேணாலும் நான் தரேன், நீ வாட்டில் வீட்டில் இரு, உனக்கு எங்கே போகணுமோ தோ போக தோணுதோ போ, ஜாலியாக சுற்று, அதை தவிர்த்து நீ வந்து தேவையில்லாத விஷயத்தை நுழைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்காத இனியா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து பேசுகிறாரு. உடனே இனியா இருந்துக்கிட்டு இது ஒன்றும் தேவையில்லாத இல்லை அங்கிள், எனக்கு வந்து ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது, வீட்லேயே இருந்தால் என்ன ஆக போகுது, எனக்கு என்ன நாலேஜ் வந்து இதாக இம்ப்ரூவ் ஆகும், இந்த நாலு சுவத்தையே பார்த்துட்டு நான் இப்படி இருக்கிறது என்ன நல்லாவா இருக்குது, அப்படி வந்து நான் வளரவும் கிடையாது, எங்கள் அம்மா அப்படி வந்து என்கிட்ட சொல்லியும் வளர்க்கலை, சரிங்களா, எனக்கு நிறையா விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, இது வரைக்கும் உனக்கு பிஸ்னஸை பற்றி என்ன தெரியும், எதனால வந்து நீ பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறியா, உனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல் எப்படி உன்னை வந்து பிஸ்னஸ்குள்ளே வந்து நுழைக்க முடியும் அப்படின்னு வந்து இங்கே நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு கேட்குறாரு. உடனே இனியா இனியா அதுக்குமே தரமான பதில் வந்து சொல்கிறாங்க. யாருமே எக்ஸ்பீரியன்ஸோட வந்து பிஸ்னஸ் செய் செய்கிறதில்ல, அதில் கற்றுக்கிட்டு தான் வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸே கிடை கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு இனியா சரி இதை இதை விடு, இதை அப்புறம் பேசிக்கலாம், நான் உங்ககிட்ட சொன்ன விஷயத்த என்ன நீ மறந்துட்டியா, உங்கள் அம்மா கிட்ட வந்து பேசுனியா, ரெஸ்டாரண்ட்டை வந்து மூட சொன்னியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு என்னால் எப்படி முடியும், கண்டிப்பாக வந்து எங் என்னால் என் அம்மா கிட்ட வந்து பேச முடியாது, அது வந்து அவங்களோட பர்சனல், அவங்க விருப்பப்பட்டு பண்ணுற ஒரு விஷயத்த பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது, நீங்கள் பேசுகிறது ரொம்பவே தப்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால் சுதாகர் இருந்துக்கிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இன்னுமே சுதாகர் எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க இனியா. இதனால நிதிஷ் ரொம்பவே கோவப்பட்டு இனியாவை அடிக்கிறதுக்காக கை ஓங்க போயிடுறாரு. இங்கே நிதிஷை வந்து அவங்க அம்மா அப்பா வந்து தடுக்கிறாங்க. என்ன நிதிஷ் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, அவள் தான் சின்ன பொண்ணு, எதனால பேசுகிறா, கோவத்தில் நீ எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுதாகர் வந்து வார்ன் பண்ணுறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது இனியா, சரியா, உன் அம்மாவை ஒழுங்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து மூட சொல்லிடு, உங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட்டை மூடுறனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, ஏன்னா அது இருந்தால் தான் எனக்கு தேவையில்லாத பிரச்சனை, அது அதனால் வந்து நான் வெளியே போக முடியலை, நான் ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனு, எவ்வளோ பெரிய பணக்காரன், சரியா, என்னோடய சம்மந்தி கேவலமான ஒரு இட்லி கடை ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் கெத்தாக சொல்ல முடியுமா, ஆ அது எனக்கு அசிங்கம் இல்லையா, இப்போவே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சில பேர் வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இது இதோட முடியட்டும் சரியா, அது மட்டும் இல்லாமல் நீ உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறதான் உன்னோட வாழ்க்கைக்கும் நல்லது, இல்லைன்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பேசிட்டு சுதாகர் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிதிஷோட அம்மா இருந்துட்டு இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. இதெல்லாம் என்ன பழக்கம் இனியா, இப்படி தான் உங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தாங்களா, வெளியே வெளியே கிளம்புறவங்கள நிப்பாட்டி இப்படி தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திட்டிட்டு போகிறாங்க. இங்கே இனியாவுக்கு ஒரே இதாக இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படிலாம் இவங்க நடந்துக்கிறாங்க, ஆ பணக்கார வீடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்பாவும் சேர்த்து நம்ம சேர்ந்து நம்மளை இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த நிதிஷ்மே வந்து ரொம்பவே வந்து மோசமாக இருக்கிறாரு. அவங்க அப்பா பேசுகிறது கரெக்டாக தப்பான்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர் வாட்டில் அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நம்ம மேலே வந்து கோவப்படுறாரு, அடிக்கிறதுக்காக வராரு அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே வந்து கவலைப்பட்டு இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னதான் நடந்தாலும் இவங்க சொல்கிறத கேட்கவே கூடாது. அம்மா வந்து அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை வந்து அவங்க ரன் பண்ண தான் செய்யணும். இவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு அவங்க கண்டிப்பாக மூட வைக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவோட ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் நம்ம வந்து இருக்கணும், நம்ம வந்து அந்த பிஸ்னஸை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாங்க. இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு என்ன இனியா கால் பண்ணக்கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இனியா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. அப்போது இனியா ரொம்பவே வந்து அப்செட்டாக பேசுகிறாங்க. உடனே நம்ம பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி மனசே வந்து சரியில்லை, எதனால பிரச்சனையாக இருக்குமோ, ஏன் இனியா வந்து இப்படி ஒரு மாதிரி வந்து பேசுகிறா, என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. இங்கே இனியா கிட்டேயுமே வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் இனியா வந்து மறைச்சிடுறாங்க. வேணாம், அம்மா கிட்ட இதை சொன்னால் தேவையில்லாமல் அவங்களுக்கும் கஷ்டம், என்னோடய வாழ்க்கைக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டில் கூட மூடினாலும் மூடிடுவாங்களே மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து மறைச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நார்மலாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே சமாளிச்சிடுறாங்க. ஆனாலுமே பாக்கியாவோட மனசு அப்படியே ஒரு நெருடலாகவே இருக்குது. இல்லை ஏதோ வந்து சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. சரி நம்ம என்னென்னத்துக்கும் ஒரு எட்டு வந்து இனியாவை பார்த்து பேசிக்கலாம் நேரில் போயிட்டு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த டைம் கோபியுமே வராங்க. கோபிக்கிட்டேயுமே வந்து பாக்கியா வந்து சொல்கிறாங்க, இல்லை இனியாவுக்கு ஏதோ பிரச்சனை மாதிரி சொல்லிட்டு எனக்கு தோணுது, மனசுக்கு படுது. அவள் பேசும்போதும் பேசுறது வந்து சந்தோஷமாக இல்லை, ஏதோ வந்து பறி கொடுத்து ஏதோ நினச்சி ஃபீல் பண்ணுற மாதிரியே தான் வந்து பேசினா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்தவங்க, சரி பாக்கியா நம்ம அப்புறமேட்டு இனியா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம், நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற விடு அப்படின்னு வந்து சொல்லி பாக்கியா மனசை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெளியே போன சுதாகர் வீட்டுக்கு வந்துட்டு பாக்கியா நம்ம இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இனியா என்ன பேசுனியா உங்கள் அம்மா கிட்ட, என்ன ஹோட்டலை மூடிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் நம்ம இனியா இருந்துக்கிட்டு அதெல்லாம் நான் ஒன்றும் பேசலை, என்னால் பேசவும் முடியாது, எத்தனை டைம் நீங்கள் கேட்டாலும் என்கிட்ட இருந்து இந்த பதில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவங்களும் ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால் நிதிஷ் இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க இனியா மேலே. இங்கே இனியா இருந்துக்கிட்டு நிதிஷை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. என்ன என்ன ஒரு நீங்கள் ஆள், அப்பா பேச்சை கேட்கலாம், தப்பு இல்லை, அது நியாயமாக இருக்கணும். உங்கள் அப்பா தப்பான வழியில் என்ன வேணாலும் பண்ணுவார், அதுக்கு யாருமே வந்து எதிர்த்து பேசக்கூடாது, அப்படியே அவர் சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக இருக்கணும்.
இப்படி பேசுனா நீங்கள் வந்து என்னை அடிக்கிறதுக்காக வருவீங்களா கட்டின பொண்டாட்டியை, இப்படிலாம் நீங்கள் பண்ணுறது கரெக்டாக, நீங்களாம் படித்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதனால நிதிஷ்க்கு மேலும் மேலும் கோவம் வருது. இங்கே இனியாவை அடிக்கிறதுக்காக தான் போகிறாங்க. அங்கே நிதிஷோட அம்மா அப்பா வந்து அவங்கள சமாதானப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து நம்ம கோபி அண்டு பாக்கியாவுமே வராங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. கோபி இருந்துக்கிட்டு சுதாகர் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன தான் நடக்குது, ஏன் இப்படிலாம் வந்து இனியா கிட்ட நீங்கள் நடந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எனக்கு தான் பிடிக்கலைன்னு சொல்கிறேன் சம்மந்தி அந்த ஹோட்டலை வந்து நடத்துறது நான் சொல்லிட்டேன், உங்கள் ஒய்ஃப் வந்து கேட்க மாட்றாங்க. இப்போ உங்கள் பொண்ணு கூட வந்து இப்படி தான் அவங்க அம்மா கிட்ட இதை பற்றி பேசு மூட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ரொம்பவே திமிரா வந்து எங்களை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எதுனாலும் இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்கிட்ட தான் பேசியிருக்கணும், எப்படி நீங்கள் இனியா கிட்ட பேசலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு கோவப்பட்டு, அம்மா இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் வந்து வாழலை, இதெல்லாம் ஒரு குடும்பமா, சரியான கேடுகட்ட குடும்பம், பணக்கார பணக்கார ஒரு திமிரு தான் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை, இவங்க நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. எனக்கு இந்த நிதிஷ் வேணாம், இவர் முன்ன நல்ல ஒரு மாதிரி தான் வந்து நடிச்சிருந்தார் கல்யாணத்துக்கு முன்னாடி, அதெல்லாம் என் கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பவே மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இனியா தன்னோட கழுத்தில் உள்ள தாலியை தூக்கி இங்கே சுதாகர் முகத்திலேயே வந்து விட்டெறிஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்து மருமக நான் ஒன்றும் இல்லை சரிங்களா, அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் வாங்கினீங்களே, இதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அப்பா வைக்கிறாங்க. பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இந்த சுதாகர் நிதிஷ்லாம் செம்ம ஷாக்கில் நிற்கிறாங்க. அப்புறம் பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.